ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா meen kulambu எப்படி பண்ணுறது, டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணணும். ஸோ எல்லா வகையான மீனுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணும்பொழுது டேஸ்ட்டு வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த மீன் தான் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் வந்து கிடையாது. எல்லா வகையான மீன்களையுமே வந்து நீங்கள் குழம்பு பண்ணும்பொழுது இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து வேலை முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதற்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு தேவையான அளவு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோம். நீங்கள் நல்லெண்ணெயோ அல்லது சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயாக இருந்தாலும் ஓகே, எதாக இருந்தாலும் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு மூணு தக்காளி பழத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு இஞ்சியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக அது கூட வந்து ஒரு பதினஞ்சு பல் வந்துட்டு பூண்டு தோலை வந்து உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஆட் பண்ணி அதையும் வந்து வதக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலெல்லாம் நீக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லாமே வதங்கும் பொழுதே வந்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து மிளகு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சின்ன சீரகம் அதையும் வந்து ஆட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கட்டும். இது எல்லாமே வதங்கி சேர்க்கும் பொழுது குழம்பு வந்து நல்லா கட்டி தன்மையோடு வரும். டேஸ்ட்டும் வந்துட்டு உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு ஆறு ஏழு அளவுக்கு வந்துட்டு காரம் தேவையான அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு அளவுக்கு வந்துட்டு மிளகாய் வத்தல் வந்து ஆட் பண்ணி இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு காம்பு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இது எல்லாத்தையுமே வந்து வதக்கிக்கலாம். ஸோ வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு அடுத்ததாக வந்து நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். இது கூட இன்னொரு பொருளும் சேர்க்கணும். ஸோ என்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிற இடையில வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்ததாக வந்துட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகமும் மிளகும் வந்து ஒரு ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு காம்பு அளவுக்கு வந்துட்டு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு வந்துட்டு பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன பூண்டு அப்படிங்கிறனால நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் பெரிய பூண்டு அப்படின்னா பத்து பூண்டு கூட வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது கூட வந்துட்டு ஆல்ரெடி வதக்கியிருக்கோம் இல்லையா, அது கூட வந்து ஒரு அரை முடி தேங்காயும் சேர்த்து நீங்கள் நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் வந்துட்டு இப்போ இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ கிளறி விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் வந்துட்டு புளி எடுத்து அதையும் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணலாம் இல்லையா மீன் குழம்புக்கு, ஸோ அதனால தான். ஸோ அதை வந்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த புளி தண்ணியும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு இல்லையா. இப்போ வந்து இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு நம்ம வந்து இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆட் பண்ணி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி வந்து நான் சொன்னேன் இல்லையா, புளி தண்ணி வந்து நல்லா கரைச்சிட்டு போல் கரைச்சி அதை வந்துட்டு அந்த டஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து உள்ளே சேர்த்து இந்த மாதிரி வந்து கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரக்கூடிய ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து மீனை வந்து ஆட் பண்ணுங்கள். நான் ஸோ நான் வந்து அப்பப்போ வீடியோ வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு, ஸோ அதனால் போடல. ஸோ நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து குழம்பு கொதித்து ஸ்மெல்லெல்லாம் போய் எண்ணெய் வந்துட்டு பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் மீனை வந்துட்டு ஒவ்வொரு பீஸாக வந்து போடுங்க. போட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் வேகிற மாதிரி உள்ளே வந்து முக்கி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வெந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்துட்டு குழம்பு வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ டேஸ்ட்டும் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மீன் மட்டும்தான் கிடையாது, எல்லா வகையான குழம்பு வைக்கணும் அப்படின்னா எல்லா வகையான மீனும் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வந்துட்டு செம்மையாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்துட்டு நான்வெஜ் வெஜ்ஜுன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்துட்டு பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.